அன்பு நேயர்களே வணக்கம். இந்த மார்கழி என்பது சைவத்திலேயும் மிக உயர்வான சிறப்பை பெற்ற மாதம். இந்த மாதத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஐந்து நாயன்மார்களுடைய குரு பூஜை விழா நடக்கக்கூடிய மாதம். பொதுவாக திருவரங்கம் எப்படி வைணவர்களுக்கு கோயிலோ அதை போல சைவர்களுக்கு கோயில் அப்படின்னுட்டு பொதுவாக சொன்னால் அது தில்லை சிதம்பரம் அந்த கோயிலைத்தான் குறிக்கும். அந்த சிவனுக்கு உகந்த மார்கழி திருவாதிரையிலே ஒரு அற்புதமான விழா நடக்கும். அதற்கு திருவாதிரை திருநாள் விழா அல்லது ஆருத்ரா தரிசன பெருவிழான்னுட்டு பேர். அந்த மூலமூர்த்தியே வீதி உலா வந்து காட்சி தரும் உன்னத தலம் சிதம்பரம். பஞ்சபூத தலங்களிலே ஆகாய கஷேத்திரம், பஞ்ச சபைகளிலே பொற்சபை. அங்கே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்களையும் ஆனந்த தாண்டவமாக காட்டியருளும் ஸ்ரீ சிவகாமி சுந்தரி சமேத ஆனந்த நடராஜமூர்த்தி. தீர்த்தம் என்றால் அது சிவகங்கை, ஏத்தரும் தலம் என்றால் எழில் புலியூர், மூர்த்தி அம்பலனது திருவுருவே அப்படின்னு மூர்த்தியாலும் தலத்தாலும் தீர்த்தத்தாலும் இந்த மூன்றாலும் சிறப்பு பெற்றது தில்லை திருக்கோயில். அங்கே நடராஜருக்கு ஆண்டுக்கு ஆறு அபிஷேகம் நடைபெறும். சிவபெருமான் அபிஷேக பிரியன் இல்லையா? அதுவும் மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியல் நேரம், மாசி மாதம் காலை பொழுது, சித்திரை மாதம் உச்சிக்காலம், ஆனி மாதம் மாலை நேரம், ஆவணி மாதம் இரவு நேரம், புரட்டாசி மாதம் அர்த்த ஜாமம். இதை அடிப்படையாக கொண்டு இந்த விசேஷமான பூஜைகளும் திருவபிஷேகமும் நடக்கும். அதில் ஆறு அபிஷேகம் இருக்குது இல்லையா? இதில் சிலதெல்லாம் திதியை அனுசரித்திருக்கும், சிலதெல்லாம் நட்சத்திரத்தை அனுசரித்திருக்கும். அதிலே மார்கழி மாதத்திலே இந்த திருவாதிரை அபிஷேகம் இருக்குது இல்லையா, அதுவும் இந்த ஆருத்ரா தரிசனமும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அங்கே வைகுண்ட ஏகாதசி எத்தனை சிறப்போ அத்தனை சிறப்பு இங்கே. இந்த ஆண்டு அப்படி ஆருத்ரா தரிசனம் பதினெட்டாம் தேதி பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்து இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நடைபெறுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆருத்ரா தரிசனம் இருபத்தி டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆருத்ரா தரிசனம் நடைபெறுகின்றது. இந்த ஆருத்ரா தரிசனத்தில் ரொம்ப முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், இது தமிழுக்கு மிகப்பெரிய ஏற்றம் தருகின்ற விழா. ஒவ்வொரு நாள் மாலையும் திருவாசகம் பாடிய மாணிக்க வாசகருக்கு இந்த உற்சவத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கும். அன்னைக்கு மாலையில் மணிவாசகர் வீதி உலா வந்து நடராஜர் சந்நிதி வந்தவுடனே அவர் அருளி செய்த அந்த திருவெம்பாவை, மார்கழி மாதத்துக்கு திருவெம்பாவை திருப்பழிச்சி இல்லையா, அதை ஓதி இருபத்தோரு தீபாராதனைகள் காட்டப்படுவது என்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படி ஒரு மாணிக்க வாசகருக்கு உரிய விழா இந்த விழா என்று சொல்லலாம். அதில் தேர் திருவிழாங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தேர் திருவிழாங்கிறது டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் நடைபெறும். ஸ்ரீ நடராஜர், அம்பாள், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் என்ற ஐந்து தேர்கள் ஆடி ஆடி அசைந்து வரும். அந்த நடராஜர் சிதம்பரம் கோயிலில் வந்து அன்னைக்கு தேரில் இருந்து இறங்கி நேராக எங்கே போவாருன்னு அந்த ஆயிரங்கால் மண்டபம், ராஜசபை என்று சொல்லப்படுகின்ற அந்த ராஜசபைக்குத்தான் அவர் எழுந்தருள்வார். அன்னைக்கு இரவு ஆரம்பித்து விழாதான், கோலாகலம்தான், எங்கே பார்த்தாலும் கூட்டம்தான். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த அதிகாலை இரண்டு மணிக்கு அந்த அபிஷேகம் பார்ப்பதற்காக முன்னாடியே நம்ம தயார் செய்யணும். ஒரு சில பேருக்கு தான் அந்த அனுமதி கிடைக்கும். அதுக்கே நம்ம முன்னாடியே தயார் பண்ணிட்டு போய் உட்கார்ந்தாதான் முடியும். அந்த இருபத்தேழாம் தேதி அதிகாலை ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணி வரைக்கும் மகா அபிஷேகம். குளிர குளிர சிவகாமி சமேத ஆனந்த நடராஜமூர்த்திக்கு இந்த மார்கழி மாத பனி விடியல் காலையிலே குளிர குளிர நீராட்டம் நடைபெறும். அதை கண்களால் காணும் பொழுது நம்முடைய உள்ளமும் குளிரும். எத்தனை விதமான அபிஷேகங்கள் தெரியுமா? பால் அபிஷேகம் என்ன, பன்னீர் அபிஷேகம் என்ன, தேன் அபிஷேகம் என்ன என்று அவ்வளவு அற்புதமான அபிஷேகங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். அதை பார்ப்பதற்கு கண்கள் போதாது. தொடர்ந்து வேத பாராயணங்கள் நடந்து கொண்டிருக்கும். திருஞான சம்பந்தர் அந்த திருமஞ்சனத்தை பற்றியே ரொம்ப அற்புதமாக பாடுறார். ஆடினாய் நறுநெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியா சிற்றம்பலம் நாடினாய் இடமா நறுங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்கீதமும் பல் சடை பனிக்கால் கதிர் வெண் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்கயம தொல்வினையே. என்னுடைய வினைகளையெல்லாம் சுருங்கும்படியாக, ஒன்றுமே இல்லாமல் செய்யும்படியாக நீ எனக்கு அருள வேண்டும் என்ற பிரார்த்தனை அந்த அபிஷேகம் செய்யும் போது நடக்க வேண்டுமா. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அவ்வளவு அற்புதமா அவருக்கு ஆபரணங்களால் வந்து அலங்காரம் நடைபெறும். அந்த அலங்காரம் பார்க்க பார்க்க கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். அப்படி அலங்காரம் ஆனவொடனே மணி எட்டு ஒம்பது மணி பத்து மணி கூட ஆயிடும். அதுக்கப்புறம் அங்கே இருந்து புறப்பட்டு அந்த சிற்சபை பிரவேசம் என்று சொல்லக்கூடிய அவர் அங்கிருந்து ஆடிக்கொண்டே வருவார். ஆடிக்கொண்டே வந்து அந்த வாசல் வழியாக உள்ளே இறங்கி அந்த அவருடைய அந்த பொற்சபையிலே சுத்தி வந்து சிற்சபையிலே பிரவேசம் பண்ணுகின்ற அந்த காட்சி இருக்கிறதல்லவா, இதுக்கு பேர் தான் தரிசனம் என்னட்டு பேர், arudra தரிசனம். அங்கே மூலமூர்த்தியே வெளியில வந்து அபிஷேகம் கண்டு நம்ம எல்லாம் அப்படியே கடாட்சித்து கொண்டு செல்லுகின்ற அந்த காட்சி இருக்கிறதல்லவா, இது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் நடைபெறும். இந்த நாளை விட்டால் வேற நாளே கிடையாது. அந்த நாலு மணி நேரம் ஆடை ஆபரண அலங்காரங்கள் நடைபெற்ற பிறகு பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வந்து அவங்க சிக்னல் தரணும். அதுக்கப்புறம்தான் அந்த சிற்சபையிலே ரகசிய பூஜைகளெல்லாம் நடைபெறும். கிட்டத்தட்ட பிற்பகல் ஒரு இரண்டு மணி இரண்டரை மணி வாக்கிலே லட்சக்கணக்கான மக்கள் அந்த பிரகாரங்களிலே திரண்டிருக்க, கண்களெல்லாம் அந்த ஆயிரங்கால் மண்டபத்தினுடைய முகப்பினையே நோக்க அற்புதமான இசையோடு எத்தனை தவில், எத்தனை நாதஸ்வரம், எத்தனை ஜால்ராக்கள், எத்தனை கெட்டி மேளம், எத்தனை கொட்டு மேளம், எத்தனை ஒலிகள், அத்தனை ஒலிகளோடு வேத பாராயணம் முழங்க அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆடிக்கொண்டே அவர் வருகின்ற காட்சி இருக்கிறதல்லவா? அதை பார்க்க பார்க்க கண்கள் பரவசமாக இருக்கும். ஆடி ஆடி அசைந்து சிவகாம சுந்தரியும் அந்த தில்லை நடராஜ பெருமானும் அசைந்து தரிசனம் தந்து கொண்டே அந்த சிற்சபையிலே பிரவேசம் செய்வார்கள். அதோடு இந்த ஆருத்ரா தரிசன பெருவிழாவானது முற்று பெறும். அன்றைக்கு என்ன ரொம்ப விசேஷம்னு சொன்னால், திருவாதிரை களி, அதுதான் பெருமாளுக்கு பிடிச்சது. அன்னைக்கு வீட்டில் என்ன பண்ணணும்னா, இந்த திருவாதிரை களி, அந்த களியை செய்து பெருமானுக்கு படைத்து நாம் உட்கொண்டால் அதுதான் இந்த விழாவினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா முத்து பல்லக்கு. அந்த முத்து பல்லக்கு வந்து அந்த திருவிழாவினுடைய ஒரு நிறைவு விழாவாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அற்புதங்களெல்லாம் நிறைந்த ஆனந்த தரிசனம் தருகின்ற அந்த ஆருத்ரா பெருவிழா, அந்த பெருவிழாவினுடைய தரிசன காட்சி என்னைக்கு நடைபெறும்னா டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தில்லையிலே. அதை மறக்கவே வேண்டாம். அந்த நடராஜ மூர்த்தியை மனதிலே நாம் நினைக்க நினைக்க நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் எண்ணில் அடங்காது.